குருவே சரணம் சரணம்.
ஜி வணக்கம், ஆனந்தம் பொங்கட்டும்.
ஹலோக்கா. ஆனந்தம் பொங்கட்டும்க்கா.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள்?
ஆனந்தமா இருக்கோம். என்ன ஆச்சு, ஒர்க் ப்ரெஷரா?
ஆமாக்கா, நைட்டும் லேட் ஆயிருதுக்கா. நைட்டு எப்பயுமே லேட் ஆயிரும் எனக்கு.
நான் ஒன்று சொல்ல கேட்பீங்களா நீங்க?
ஆ கேட்டேன் ஆடியோ.
இந்த ப்ரெஷர்லாம் வேணாம் சாமி நமக்கு. நீ கம்முன்னு இந்த எவ்வளோ சம்பளம் தரானுங்க, இதுக்கு ஏன் இப்படி மனசை உழட்டிக்கிட்டு சரியான சோறு இல்லாமல் எதுக்கு இப்படி அலையிற சொல்லு? ஆ கம்முன்னு மளிகை கடையில் உட்காந்தோமா, 40,000 50,000 சம்பளம் வாங்கினோமா, நிம்மதியாக இருந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா இருக்கலாம்.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு கிடைச்சா போதும். எதுக்கு போய் நீ இன்னொருத்தவங்கள்ட்ட கை கட்டிட்டு இருக்கிற சொல்லு? உனக்கு என்ன தலையெழுத்து என்ன இல்லாமல் இருக்கு? சொசைட்டிக்காக பார்த்து உன் உடம்ப நீ கெடுத்துக்கிற, மனசை நீ கெடுத்துக்கிற.
கரெக்டு தான். இப்போ வேற எனக்கு லைட்டாக பயம் தட்டிடுச்சுக்கா.
ஏன் என்னாச்சு?
HbA1c அன்னைக்கு எடுத்தேன் சுகர் டெஸ்ட்டு சும்மா, அதில் ப்ரீ டயபெட்டிக்னு வந்துருந்துச்சு.
ஆ ஆ ஐயோ. ஆ
அப்புறம் பயந்துட்டு அதுக்கப்புறம் எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம்
கம்முன்னு நீ வந்து அதான் இந்த டென்ஷன் தான் உனக்கு இப்படிலாம் பண்றது. ஐடி ஃபீல்டில் இருக்க பசங்க நிறைய பேருக்கு உடம்பு முடியாம போயிருக்கு.
இல்லை, இது வந்துட்டு ஃபஸ்ட்டே அந்த சொல்லிட்டு இருந்தேன்ல நான், அப்பயே லைட்டாக அந்த வாய் ட்ரை ஆகுறது அந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு.
ஆமா.
நான் அதுக்கப்புறம் வேறு எதுவும் டாக்டர்லாம் அந்த ஃபஸ்ட்டு நான் ஒரு டேப்லெட் சாப்பிட்டேன்க்கா.
ம்
அந்த டேப்லெட்ல ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை.
ம் நீ அதுக்கு தான் அடிக்கடி சடோரிக்கு வரணும். வந்தீங்கன்னா தான் ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்த லேயரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சரியாகும். ஆ எவ்வளோ நாளாச்சு வந்து. உடம்பு தான் ஃபஸ்ட்டு முக்கியம், அப்புறம் தான் வேலையெல்லாம். புரியுதா?
ம்
மாசம் அதான் வாடா வாடா வாடான்னு தற்கொலை அடிச்சுக்கிறாரு. வந்தால் தானே சரியாகும் அடுத்தடுத்து.
வரேன்க்கா.
கேன்சரே சரியாகி அக்ஷயெல்லாம் நல்லா இருக்கு. கண் கூட பார்க்குறோம் நம்மலாம்.
அக்ஷயாவா?
ஆ
அக்ஷயா பாப்பாக்கா?
ஆமாம், அக்ஷயாலாம் 4th லெவல்ல இருந்தது. சடோரிக்கெல்லாம் வரலைன்னா எப்பயோ கிராஸ் ஆயிருப்போம்.
எப்போக்கா? எப்போக்கா?
அது சின்ன வயசுல இருந்தே இருக்கு தம் பாப்பாவுக்கு. எங்களுக்கு தெரியல, 4.5 வயசுல இருந்தே இருக்கு.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கா, எந்த இஷ்யூஸும் இல்லை சடோரிக்கு வந்ததுக்கப்புறம். அதே மும்பை டாடா ஹாஸ்பிட்டல் வரலும் பார்த்துட்டு இனிமேல் பொழைக்க வைக்கவே முடியாது, இருக்கிற வரலும் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் சடோரிக்கு கூட்டிகிட்டு வந்து மாஸ்டர் காலில் விழுந்து அந்த பிள்ளை சரணாகதியாகி அது உயிரை காப்பாற்றிக்கிச்சு. அது அதெல்லாம் மாஸ்டர் அனுகிரகத்துல அது இருக்கிறதே. ஏன்னா அது 4th ஸ்டேஜ்ல இருந்தது. ஹேண்ட்லிங் ஒரு கொடிய வைரஸ்,
ம் ம்
அதுக்கு மெடிசனே கிடையாது. அத்தனை ஹீமோ கொடுத்தா அந்த பிள்ளை தாங்குச்சு. ஹீமோ கொடுத்தா பெரியவங்களே தாங்க மாட்டாங்க 2 வாட்டி.
அவ்வளோ பெரிய என்னம்மா?
தெரியாதுக்கா எனக்கு. உனக்கு இப்பதான் தெரியும்.
அதனால வயிறு முட்டையாட்ட பெருசா இருக்கும். வயிற்றுல தான் இருக்கு அந்த கட்டி. அதுவே நார்மலா ஸ்கூல் போயிட்டு இருக்குதுன்னா அதுக்கு மாஸ்டர் தான் காரணம். இந்த சின்ன பிரச்சனைக்காக நீ ரெகுலரா வரணும். அது அருள் காப்பு அங்கே உட்காந்து சொல்லிட்டு இருக்குது மாஸ்டர் சொன்னாருன்னு.
யாரு?
அருள் காப்பும் அங்கே உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்குது மாஸ்டர் சொல்றாருன்னு ஸ்கூல் போற டயத்துலயும். அதெல்லாம் நல்லா தானே கண்ணு இருக்கு. ம். ஒரு நாளாவது வந்துட்டு போலாம்ல.
வரேன்க்கா, கண்டிப்பா வரேன்க்கா, இந்த தடவை வரேன்.
சரியா? ஹெல்த் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஹெல்த்னாக்கா ஏதாவது இந்த இது வந்துட்டு உங்களுக்கு நைட் ஆனால் கால் குடைச்சல், அந்த சுகருக்கான எல்லா சிம்டம்ஸும் காமிக்கும். அதான் கடுப்பாய் அப்படியே கண்ணை மூடி அப்படியே படுத்து தூங்கி மாஸ்டர் நினச்சிட்டு தான் தூங்குவேன் எப்பயுமே.
ம் ம் ம். மாஸ்டர் தான் கூப்பிட்டே இருக்காரு வா வா வான்னு. உடம்பும் மனசும் சரியில்லை அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது எல்லாம் போனதுக்கப்புறம் அப்படின்னு.
ம்.
பொழுதுனைக்கு அந்த காசு பணம் அதுக்காகவே போயிட்டு உடம்பு இல்லை உடம்பு முடியல அப்படின்னா என்ன பண்ண முடியாது? வேலைக்கு போக முடியுமா முத?
ஆக்சுவலாக அப்புறம் முதுகு வலி வந்துச்சு. முதுகு வலி வந்தோடனே தான் நான் போயிட்டு இந்த மாதிரி டாக்டர்கிட்ட ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிட்டது.
ம் ம்
அவர் எந்த டேப்லெட் கொடுத்தாருன்னு தெரியல. அப்பயே கிட்டத்தட்ட ஒரு 8 to 9 kgs பக்கம் இறங்கினேன். எத்தனை நாளில்? ஒரு 10 நாளில்.
ம்
அதுக்கப்புறம் பயந்துட்டு தான் ஃபுல் பாடி டெஸ்ட் எடுத்தேன். எப்போனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
ம்
ஃபுல் பாடி டெஸ்ட் எடுத்தேன், எதுவுமே இல்லை, சேஃபாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் முதுகு வலி இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் அந்த டேப்லெட் சாப்பிட்டது சிம்டம்ஸ், அந்த டேப்லெட்னால சைட் எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
ம்
இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக இந்த ஹீல் பண்ணுவாங்க, பாத அழுத்த சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, அதெல்லாம் அக்குபஞ்சர்ஸு அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
ம் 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 அக்குபஞ்சரு. ம் ம்
அதுக்கப்புறம் உங்ககிட்ட கேட்டேன்ல, அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்துட்டு இன்னுமே இன்சுலின் போட சொல்லிட்டாங்க, ஊசி போட சொன்னாங்க.
ம்.
இன்சுலின்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து இப்போ
எத்தனை வயசு
8-9 வயசு தான்.
அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளமா?
தம்பிக்கு, அக்கா பையனுக்கு.
ம் ம்
எப்பயுமே சாக்லேட்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டான் அவனே. எப்படின்னா முளைக்கட்டிய பயிறு, இந்த மாதிரி ராகி, கம்பு, இந்த மாதிரி தான்.
ம். அப்புறம் ஏன் நீ அந்த பையனுக்கு satori கொடுக்கல?
அரிசி.
இப்ப கற்பகம் பசங்களாம் எவ்வளோ ஆரோக்கியமா இருக்காங்க,
நான் சொன்னேன், அக்காட்ட சொன்னேன் இந்த மாதிரி.
எவ்வளோ சூப்பரா அவங்களுக்குலாம் பண்ணலாம். சின்ன பசங்களுக்கு நல்லாவே கேட்கும். நான் சொல்றேன், அக்ஷயாவுக்கே நல்லா கேட்டிருக்கு, நல்ல ரிசல்ட் satori.
ம் சரி.
சரியா? அது குறிப்பிட்ட காலத்திலேயே நம்ம சரி பண்ணாதான் உண்டு.
ம்.
கற்பகம் பசங்களாம் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தாங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ சூப்பரா ரெக்கவர் ஆகி அந்த பையன் அன்னைக்கு அல்வா சாப்பிட்டு உட்காந்துருக்கான் என் முன்னாடி. கற்பகத்தோட பையன் துளியூண்டு சாக்லேட் சாப்பிட்டாவே வீசிங்கம்மா அவனுக்கு.
அவனுக்கு சுகர் இருந்துச்சா?
துளியும், ஆமா, துளியூண்டு சுகர் சேர்த்துக்கிட்டாலே உடனே தூக்கி தூக்கி போடும், ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுவாங்க நுர தள்ளுற மாதிரி.
வீசிங் ஆகுது.
ஓகே.
அவன்லாம் ஒரே டைம் தான் satori அட்டன் பண்ணான். சூப்பராக இருக்குது இதெல்லாம். தேவாவும் அப்படிதான், அவனுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அவனும் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டான்.
ம்.
வீசிங்கும் சரியாயிடுச்சு. சில பேட் ஹேபிட்டும் தேவாவுக்கு இருந்த அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால நிறைய விஷயத்துல அடிக்ட் ஆனான். கரெக்டாக கொண்டு வந்து satoriயில விட்டு அதுல இருந்தெல்லாம் ஓவர் கம் பண்ணி நல்லா ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணி சூப்பராக மார்க் வாங்கி மெரிட்ல தானே இப்போ படிச்சுட்டு இருக்கான் ஸ்கூலில்.
ஓகே. சூப்பர்க்கா.
ஏன் நமக்கு எல்லாமே சொல்யூஷன் இருக்குது, நீ ஏன் வந்து இவ்வளோ நாளாக வந்து எடுத்துக்கவே இல்லை? அதை
இல்லைக்கா, இது எனக்கு எப்படி யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில. இது வந்துட்டு
என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? அந்த குழந்தை எவ்வளோ நாள் கஷ்டப்படும் பாவம்.
இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒரு வருஷமாச்சு.
பாவம்ல அந்த டேப்லெட்ஸ் இதெல்லாம் மாஸ்டர்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க.
டேப்லெட்டுமே. ம்.
அது நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்ப்பாரு.
கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்க்கா.
தெரியாதவங்களுக்கே பண்ணுவார். நம்ம தெரிஞ்சே சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு என்ன சொல்யூஷன், இது என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் என்ன நடக்கும் எல்லாமே மாஸ்டர் சொல்லிடுவார் பையனை பார்த்தாலே.
ம். அந்த மாத்திரையை கொடுத்து பாடியை இறக்குனதுக்கு நான் டாக்டரே பார்க்கறதில்ல, கடுப்பாகுது அங்கெல்லாம் போனாவே.
அதனால் நீயும் வா, தம்பியும் கூட்டிகிட்டு வாங்க.
ம்.
நம்ம ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஹெல்த்தியாக இருந்தால் தான் அடுத்தது எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், மாரல் சப்போர்ட்டும் கொடுக்க முடியும்.
கரெக்டு தான். ம்.
நம்மளே உடஞ்சி போயிருந்தோம்னா அவங்கள எப்படி நம்ம பார்ப்போம்? அம்மா அப்பாவும் வயசாயிடுச்சு, அக்காவோ அக்கா பையனும் நீங்கள் பார்த்தாகணும். மாமா இரஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிறாரு, அப்போ பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்குது.
ம். ம்.
அதனால் உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் முக்கியம். வாங்க கண்டிப்பாக.
ம். கண்டிப்பாக சார், மாஸ்டர்கிட்டையும் சொல்லுங்கள். என்னை மாஸ்டர் பார்த்தாவே எனக்கு எதுவும் சொல்ல தோண மாட்டேங்குது. நான் ஒரு ஆ.
நான் சொல்கிறேன் கண்டிப்பாக, நான் சொல்கிறேன் மாஸ்டர் கண்டிப்பாக சொல்கிறேன் நான்.
ம். ஓகே.
சரியா?
ம். சரிக்கா.
சரிப்பா, வச்சுட்டுங்களா?
ம். ஓகே.
ஏதாவது ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தால் கூப்பிடுங்க, பேசுங்க.
ம். ம். ம்.
யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கணும். இத்தனை பேர் இருக்கும்ல, யார்கிட்டயாவது பேசினாதான் வந்து இது கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கும்.
இப்போ நான் ம். ஓகேக்கா, கண்டிப்பாக கூப்பிட்றேன்.
சரிம்மா, பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, வாங்க பார்த்துக்கலாம்.
தேங்க்ஸ்க்கா. யார் இந்த மாதிரி சொல்லுவா ஃபஸ்ட்டு? நான் இப்போ அவ்வளோக்கு ஓப்பனப்பாக யார்கிட்டையும் பேசவே மாட்டேன்.
ம் ம் இதெல்லாம் நம்மளாம் ஒரே ஃபேமிலி, இதில் என்ன இருக்குது?
அப்புறம் அந்த டைமில் என்னால் வேறு எதுவும் யோசிக்க முடியல. என்னால் இப்போ கரெக்டாக நம்ம ஒரு ஒரு நம்ம கையில் ஒரு இப்போ நான் அப்பாவுக்கு ஒரு 10,000 20,000னாச்சும் நான் தரணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனு.
ம் ம்
அப்போ நம்ம கடையில் இருந்துகிட்டே இருந்தாலும் அப்பாவுக்கும் ரொம்ப சங்கடமாக இருக்குது. வரவங்கெல்லாம் எங்கே பையன் வேலைக்கு போ, நம்ம இருந்த விஷயமே வேறு.
ம் ம்
ஆனால் வந்து கேட்குறவங்களாம் பையன் வேலைக்கு போகாமல் ஏன் உட்காந்துட்டு இருக்கான், ஏன் உட்காந்துட்டு இருக்கிறான், பொண்ணு எப்படி கிடைக்கும், அதை கிடைக்கும் இதை கிடைக்கும்ட்டு அவனும் கிளப்பி விட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு மாதம் நம்ம ஒரு 10,000 20,000னாச்சும் வீட்டுக்கு தந்தால் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்ததே.
ம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் வாங்க. மாஸ்டர் இருக்காரு, என்ன பயம்?
ஓகேக்கா.
யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
மாஸ்டர் இருக்காரு அவங்க பக்கபலமா, அவரோட இதில்.
மாஸ்டர் இருக்காரு, மாஸ்டர் நினைக்காத ஆளே இல்லை நான்.
<laughs> நினைக்காம எப்படி இருக்க முடியும்?
ம்.
ம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பார்த்துக்கலாம். நானும் மாஸ்டர்கிட்ட சொல்கிறேன், ஒரு நல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம்.
ம். ம். ஓகேக்கா.
ஓகேவா? நேரில் வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிட்டு என்னென்னு முடிவெடுக்கலாம்.
ம். ம். கண்டிப்பாக்கா.
ம் ம் அந்த குட்டி பையனையும் கூட்டிட்டு வாங்க, பாவமாக இருக்குது கேட்கவே.
ம். இது பார்க்கும்போது எனக்கெல்லாம் பதறும் அப்படியே.
அதான்.
என்னாலெல்லாம் அவன்கிட்ட பேசுறதுக்கே எந்த அந்த சோகத்தையும் கண்ணு முன்னாடி காட்டிக்கூடாது.
ம்.
அதெல்லாம் எப்படிதான் அக்கா மேனேஜ் பண்றாங்கன்னு தெரியல. ஆ.
அதனால உங்களால் முடிஞ்சது அந்த ஹெல்ப்பாவது பண்ணுங்க. கண்டிப்பாக உனக்கு ஒரு ஹெல்த்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும் சரவடியில்.
ம். ம்.
சரியா? அதனால நீங்கள் வராலே கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஓகேக்கா.
அப்புறம் சரவடி டைம் மாதம் பார்த்துக்குவாங்க.
கண்டிப்பாக்கா.
அந்த பையனுக்கு அதற்கான நேரம் வந்திருக்காரு. நீங்கள் நான் சாதாரணமாக தானே ஃபோன் பேசணும், எவ்வளோ தூரம் இழுத்துட்டு போகுது பாருங்க.
ம். ம்.
அதற்கான நேரம் வந்திருக்கும் போல இருக்கு, அதை பயன்படுத்தி கூட்டிட்டு வாங்க. ஒரு இயற்கை எப்படியாவது ஒரு வழியில வழிவிடும், அதை நம்ம பயன்படுத்தி வந்துடணும்.
கண்டிப்பா.
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது யோசிக்கிறப்ப நமக்கான வாய்ப்பு வரப்ப நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
ஸோ அந்த பையனுக்கு இயற்கை பதில் சொல்லுது.
ம். ம்.
அதுக்கு நீங்கள் கொடுத்து அதை நிவர்த்தி கொடுத்தீங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பெரிய விஷயம் அதுதான். 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து 20,000க்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறதெல்லாம் முக்கியம் இல்லை.
கண்டிப்பா.
மாமாவாக இருந்து இது செய்யுங்க, இதுதான் அவனுக்கும் அவன் லைஃபுக்கும் நல்லது.
ம். கண்டிப்பாக்கா நான் கூப்பிட்டு வரேன். உங்ககிட்ட டெக்னிக்கலாக சொல்லி.
இதுதான் ஒரிஜினல் மாமா சீரே அந்த பையனுக்கு.
ம்.
அதை செய்யுங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுது என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்து மாஸ்டர் அதுக்கான சொல்யூஷன் கரெக்டாக கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அது எதை கொடுத்தா எது சரியாகும், இவனை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரி உணவுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத மாஸ்டர் பார்த்துக்குவாங்க.
ம். ம். ஓகேக்கா.
சரியா? எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்.
அதனால் கூட்டிகிட்டு வாங்க.
ஓகேக்கா.
ஏதாவதுனா கூப்பிடு சாமி.
ம். கண்டிப்பாக கூப்பிட்றேன்க்கா.
சரியா? உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
யார்கிட்டயாவது சொல்லுங்க.
ம்.
எல்லாரும் ஒரே ஃபேமிலி மெம்பர் தான், யாரும் வேறெல்லாம் இல்லை.
தேங்க்ஸ்க்கா.
எல்லாரும் மாஸ்டருக்குள்ள அடக்கம், அவ்வளோதான். மாஸ்டர் இருக்கார், பார்த்துக்கலாம்.
ம்.
தைரியமாக இருங்க.
ஓகேக்கா. ம்.
எல்லா பிரச்சனைக்கும் கண்டிப்பாக ஒரு முடிவு இருக்கு.
ஓகேக்கா.
சரி வச்சுட்டாப்பா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.